Hello my dear friends, viewers and my subscribers. Today's video is about the difference between a uh, space, gap, interval, intermission and a lacuna. Okay, so these are the words we are going to see today. Uh, first one, space. Space னா என்னன்னா distance between time and the things. Sometimes நம்ம சொல்லுவோம், நம்ம டென்ஷனில் இருப்போம், வேறு யாரா கூடயாவது பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா "Please leave me alone, I need some spaceன்னு சொல்லுவோம். இந்த next example, there is no space in suitcase to keep these things inside. சூட்கேஸில் எந்த இடமும் இல்லை இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. There is no dist there is no space, இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த next one, pillow takes more space. இங்கே வைக்கிற இடத்துல நிறைய பில்லோ வந்து நிறைய space எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த next one, interval, break in time and space. அதாவது யூஸ்வலாக வந்து நம்ம ஸ்கூலில் பெல் அடிப்பாங்களே Interval பீரியடில், இல்லாட்டி மூவி பார்க்கும்போது அந்த Interval பீரியடில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். The incident occurred before the interval time. Interval டைமுக்கு முன்னாடி தான் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். They took minutes morning interval, actually very minute things இந்த மார்னிங் Interval. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை மார்னிங் Interval பீரியடில் அவங்க எடுத்தாங்க. They took very minute incidents or minute things in the interval period. Third one, gap. First space and then interval அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து Gap. Gap அப்படிங்கிறது ஒரு ரெண்டு பொருளுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஸ்பேஸை வந்து கேப்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே space அண்ட் சம்டைம்ஸ் டைம் கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா there is a gap in the two years, there is no record found அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரெண்டு வருஷத்துக்கு நடுவில் எந்த ரெக்கார்டுமே அங்கே இல்லவே இல்லை. வேக்கண்ட் இல்லை space அண்ட் டைம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து கேப்னு சொல்லுவோம். For example, he peeped through a gap in curtains. கர்டனில் இருக்கிற அந்த Gap வழியாக வந்து எட்டி தலையை அப்படி எட்டி பார்த்தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். There is three years gap between these two records. இந்த ரெண்டு ரெக்கார்டுக்கும் த்ரீ இயர்ஸ் Gap இருக்குது. இந்த நெக்ஸ்ட் ஒன் Break அப்படின்னு எடுத்துக்கலாம். Break அப்படிங்கிறது there is a crack, உடஞ்சி போயிருக்கிறது, அதுக்கப்புறம் அதை பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணுறது சொல்லுவோம் இல்லையா? That is called a break. Watchman rang the bell in a break time. அந்த glass broke into many pieces. இந்த கண்ணாடி பல பீசஸாக உடஞ்சிடுச்சு. The fifth one, lacuna. Lacuna அப்படின்னா blank space. அங்கே எதுவுமே இருக்காது, எது எந்த ஒரு ஐடென்டிட்டியோ எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் வந்து லக்குனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். For example, she found a lacuna in historical record. இந்த ரெக்கார்டில் ஒரு எதுவுமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் ஒரு இதுவாக பார்த்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் lacuna. Soft skills and subject knowledge.
Fill the employment uh, lacuna. இந்த எம்ப்ளாய்மெண்ட் லக்குனாவை இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸும் அவங்களோட சப்ஜெக்ட் நாலேஜும் தான் வந்து it fills the employment lacuna. The last one, intermission. Intermission அப்படிங்கிறது break between a time and as well as space. For example, there will be a short intermission. Okay, uh, there will be a short intermission. People go for having a snack and ice cream in intermission. People in the intermission periodல ஐஸ்கிரீம்க்கும் இந்த மூவி இந்த மூவி டைமில் வந்து பீப்புள் வந்து யூஸ்வலாக இன்டர்மிஷனில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காகவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காகவும் போவாங்க. People go for having snack and ice cream in intermission, usually in the movie intermission. Okay, the next one, there will be a short intermission, short break அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த intermission. Okay, I hope you understand the difference between the break, gap, interval and intermission. If you have any doubt in this, please write it in the chat box. Thank you so much for watching my video, and I catch you in another video. Until that, signing off, Doctor L. Komathi. Thank you.